அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை ஜவ்வரிசியை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் இல்லை ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம ரவையும் ஜவ்வரிசியும் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் நீங்கள் ரவை எடுத்தீங்கன்னா அதே கப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபிக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இங்கே பாருங்கள், ரெண்டு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். தனித்தனியாக தான் நம்ம ரவை ஜவ்வரிசியை ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச ரவையை இங்கே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அதே மாதிரி ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து இங்கே ஆட் பண்ணிடலாம் இன்னொரு பாத்திரத்தில். இப் இப்போ நம்ம ஜவ்வரிசியை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரவையில் டைரெக்டாகவே தண்ணி ஆட் பண்ணிவிடுவோம். ரவையில் பாருங்கள், ரவைக்கு மேலே நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே மாவு ஜவ்வரிசியையும் வாஷ் பண்ணியாச்சு, அதுலேயும் வந்து தண்ணி விட்டுருக்கோம். இப்போ ஜவ்வரிசி ரவை ரெண்டுமே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு பாருங்கள். ரவை ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா ஊறிருக்கு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஊறின ரவையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது இதை நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்காக செஞ்சு தரலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்வீட் கார்ன்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறது இன்னும் ஹெல்த்தி. இப்போ இதில் நம்ம ஊறின ஜவ்வரிசியும் ஆட் பண்ணிடலாம். அப்படியே ஊறின தண்ணியோடய நம்ம சேர்த்துப்போம். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்க்குறோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். மாவை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம், அதில் நம்ம அரைச்ச மாவை சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே கூட டிஃபன் பண்ணலாம். ஆனால் நம்ம இதில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ண போகிறோம். அது இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரே ஒரு கேரட்டை துருவி கேரட் துருவல் ரெடி பண்ணியிருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக குடமிளகாயை ஃபைனாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்தந்த காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து துருவி போடுற காய் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சவு சவு வேணும்னா தோல் எடுத்துகிட்டு நீங்கள் துருவி போட்டுக்கலாம். சொரைக்காவும் வேணும்னா துருவி போட்டுக்கலாம். அதேமாதிரி வெள்ளரிக்காயெலாம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கன்சிஸ்டன்சி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு கரெக்டாக தண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் நம்ம கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நம்ம ஒவ்வொன்றா விட்டு எடுத்துடலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து குட்டியாக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஏன்னா குட்டீஸ்க்கு கொடுக்குறனால நீங்கள் வேணும்னா இதையே பெரிய சைஸில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ரெண்டே ரெண்டு மட்டும் பண்ணி காட்டியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். ரவையும் ஜவ்வரிசியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறுற டைம் தான், டக்கு டக்குன்னு போட்டு பண்ணிடலாம். ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணோமோ இன்னும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு ரெடியாகி வரட்டும். ஒரு சைடு ரெடியாக இருக்கும். மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இதே ரேஷியோவில் போட்டு இதே மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வரும். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு மட்டும் பண்ணி காட்டியிருக்கோம். எல்லாத்துக்கும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிப்போம். ரெண்டுமே வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு. சுட சுட அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷே வேண்டாம், நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ரவை ஜவ்வரிசியை வச்சு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.